இன்றைக்கி ஊறுகாய் செய்கிற ஊறுகாய் எப்படி போடுறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு எலுமிச்சப்பழம் வந்து ஒரு மீடியம் சைஸில் ஒரு 30 எலுமிச்சப்பழம் எடுத்து இப்படி ஒன்றும் பாதியமாக அரிஞ்சு ஒரு 50 100 கிராம் கிட்டக்க உப்பு போட்டு வச்சுருக்குறேங்க. இந்த கப்பில் வந்து ஒரு 2 கப்பு உப்பு வந்து வறுத்து பொடி பண்ணி போட்டு ஊற வச்சு வச்சுருக்காங்க. இது ஊற வச்சு ஒரு 10 நாள் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே ஊறிடுச்சிங்க. இப்போ வந்து தாளிக்கணுங்க. இப்போ அதுக்கு தேவையான தாளிக்கிறதுக்கு மஞ்சத்தூளுங்க, பெருங்காயம், இதே கப்பில் 2 கப்பு மிளகாத்தூள், கடுகுங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தாளிச்சிட்டு காமிக்கிறேங்க. பாருங்க, இது கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து ஸ்லோவில் அடுப்பு ஸ்லோவில் வச்சுருக்கு. பெருங்காயம் போட்டிருக்கேங்க. பெருங்காயம் நல்லா தாளிச்சுடனே பெருங்காயம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சிடனே மஞ்சள் தூளுங்க, இதிலே கொஞ்சோண்டு பாதி வர மிளகா, அது தீயை விட்டுறாதீங்க. கொஞ்சம் ஒரு இது பண்ணணுன்னே இது போட்டுருங்க, மிச்சத்தையும் போட்டுருங்க. போட்டு இது நல்லா வணக்கிடுங்க. வணக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்துங்க. இதை இந்த சின்ன டம்ளருக்கு ஒரு கொஞ்சோண்டு வெது வெதுப்பான தண்ணி எடுத்து அந்த இதை இதில் ஒட்டிகிட்டு இருக்குது இல்லைங்களா, இதில் கழுவி இதில் ஊற்றிடுறதுங்க. ஊற்றிட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லி ஃபைனலாக காமிக்கிறேங்க. பாருங்க, இப்போ வந்து ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. குயிக்காக சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு பத்தாமல் இருந்தால் போட்டு பார்த்துக்க. நீங்கள் இந்த மாதிரி ஊறுகாய் செய்யுங்க, ரொம்ப நாளைக்கு நல்லாவே இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இது செஞ்சு வச்சு ஒரு 6 மாதத்துக்கு நல்லா இருக்குங்க. எல்லாமே கரெக்டாக இருக்குதுங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நான் இதுக்கு வெந்தயம்லாம் போடலைங்க. ஒரு சிலர் வெந்தயம் போடுவாங்க. அந்த வெந்தயம் வந்து நம்ம கரெக்டாக பக்குவமாக வறுத்து போடலைன்னாக்கா அது ஒரு மாதிரி கசப்பாக இருக்குங்க. அதனால் நான் அது ஒரு டைமுக்கு தவிர்த்துடுவேங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் ரெடி பண்ணிவிட்டு குயிக்காக சீக்கிரமாக செய்கிற மாதிரி பார்த்து பண்ணிக்கோங்க. நன்றிங்க. வெந்தயம் எதுவுமே போடாமல் ரெடி பண்ணியிருக்கேங்க ஊறுகாய். வெறும் கடுகு தாளிச்சு விட்டு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயம் மட்டும் போட்டு ரெடி பண்ணியாச்சுங்க. நீங்கள் இதே போல் ரெடி பண்ணுங்கள். நன்றிங்க.